Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப போலீஸ் வானதியோட அப்பா அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம தான் மாட்டுவோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இல்லைங்க நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாத்தையுமே வார்ன் பண்றாப்புல, இந்த மாதிரி உன் பையனை அடங்கி இருக்க சொல்லு, யூடிசிங் கேஸ்லலாம் மாட்டினா எட்டு வருஷம் இவனையும் இவன் ஃப்ரெண்ட்ஸும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு வானதியோட அண்ணனை வார்ன் பண்றாப்புல. இந்த பக்கம் சேரனோட குடும்பத்தை ஏதாச்சும் ஒண்ணுன்னா போலீஸ்லலாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா, நீங்களே அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வார்னிங். இப்படி வார்னிங் பண்ணிட்டு போலீஸு எல்லாமே கிளம்பி போயிடுறாங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வானதியை இழுத்துக்கிட்டு போகும்பொழுது நம்ம பாண்டியன் முன்னாடி வந்து தேவையில்லாம வானதியை அழைச்சிக்கிட்டு போய் அடிச்சிங்கன்னு தெரிஞ்சதுன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு வானதியோட ஃபேமிலியே நம்ம பாண்டியன் வார்ன் பண்ணி அனுப்பி விடுறாரு. பாண்டியன் பேசுறத பார்த்த உடனே வானதிக்கு பயங்கரமான சந்தோஷம். ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எந்த ஃபேமிலியை காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகாவோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. கார்த்திகாவும் இவங்களுக்கு சப்போர்ட்டா பேச வந்ததுனால கார்த்திகாவோட அம்மாவும் பெரியப்பாவும் வந்து கார்த்திகாவை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கரெக்டா கார்த்திகாவோட வீட்டுக்காரர் வந்துடுறாரு. வந்த உடனே அப்படியே பேச்சை மாத்திக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்ததா வானதியோட வீட்டை காமிக்கிறாங்க. ஸோ வானதிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வானதியோட அம்மா வானதியை ரெண்டு அடி கூட அடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டை விட்டே வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளாரையே வச்சு பூட்டுறா அப்படின்னு வீட்டுக்குள்ளாரையே வச்சு பூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா வானதி இதை பத்திலாம் பெருசா கவலைப்படுறதா இல்லை. அவங்க அப்பாவோட போனை எடுத்து நம்ம பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியனோட வீட்டை காமிக்கிறாங்க. ஸோ எல்லாமே சகஜமாயிடுது இல்லையா? இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சேரன் ஒரு ஐடியா சொல்றாப்புல. இதுக்கப்புறம் நிலாவை தனியா அனுப்ப வேணாம், எங்க போனாலும் யாராச்சும் ஒருத்தவங்க கூடவே போலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா சோழன் இருந்துகிட்டு நிலா இண்டிபெண்டன்ஸா இருக்கணும்னு தான் இங்கேயே வந்து இருக்கா, ஆனா நம்ம அவ கூடவே இருந்தா அவ சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி ஆகாதா, இங்க இருக்கிறவங்க ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பயப்படுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சோழன் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நிலாவுக்கு ரொம்பவே புரிஞ்சிடுச்சு. ஸோ நான் இண்டிபெண்டாவே இருந்துக்கிறேன், எதுக்காக எனக்கெல்லாம் பாதுகாப்புலாம் வேணாம் அப்படின்னு நிலாவும் சொல்லிடுறாங்க. நைட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது சேரனுக்கு திடீர்னு ஒரு ஞான உதயம் பிறந்துருதாட்டுக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு சோழனை தவிர எல்லாத்தையுமே எழுப்பிட்டு நாம வேணா சோழனையும் நிலாவையும் இந்த வீட்டில் விட்டுட்டு நம்ம பக்கத்துல எங்கேயாச்சும் வாடகைக்கு வீடு எடுத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை சோழன் கேட்டுறாப்புல, கண்டிப்பா இதெல்லாம் நடக்கவே நடக்காது, நிலா இந்த வீட்டுல இருக்கிறதே உங்களுக்காகத்தான், நீங்களே போனதுக்கு அப்புறம் அவ என் கூட எப்படி இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. நம்ம சேரன் நிலா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு நடக்க போறத.